A to Z everyday நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் மறக்காமல் அருகாமையில் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி நேயர்களே, இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிராம்புனால் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு இருக்குது, அதே நேரத்தில் என்னென்ன தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கிராம்பு வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைந்த மூலிகையாகும். இது வந்து மருந்து பொருளாக பயன்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய சமையல் அறையில் வந்து நறுமண பொருளுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த கிராம்பு வந்து தற்சமயம் வந்து நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிலும் அதிகமாக பயிரிடப்படுகிறது, இலங்கையிலும் அதிக பயிரிடப்படுகிறது. இந்த கிராம்பானது இந்த வாசனை திரவங்கள் மற்றும் சோப்புகள் தயாரிப்பதற்கு இந்த கிராம்பு வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கிராம்பு வந்து சமையலுக்கு சுவை ஊட்டுவதற்காகவும் கறி மசாலா வகைகள் செய்வதற்கும் இந்த கிராம்பு வந்து ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. இந்த கிராம்பில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கிராம்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட்டு, அப்புறம் வந்து புரதம், கொழுப்பு, நார்பொருள், கால்சியம், பாஸ்பரம், தாமிரம், வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த கிராம்பில் அடங்கியிருக்கு. சாதாரணமாக நம்ம பல்லை தேய்ப்பதற்காக பயன்படுத்துகின்ற அந்த பற்பசை இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த கிராம்புடைய எண்ணெய் வந்து அதில் ஆட் பண்ணுறதாக சொல்கிறாங்க. கிராம்பு மொட்டு, கிராம்பு தண்டு, கிராம்பு இலை இவற்றையெல்லாம் இருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பற்பசையில் வந்து இந்த கிராம்பு எண்ணெயானது சேர்க்கப்படுகிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த நாம் பல் தேய்க்கும் போது அந்த சுறுசுறு தன்மை உருவாகிறது. இதனால் வாயானது புத்துணர்ச்சி அடைவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. வாய் துர்நாற்றம், இந்த பல்வலி ஏற்பட்டதுன்னா அந்த பல்வலிக்கு வந்து இந்த கிராம்பு எண்ணெய் வந்து ஒரு சிறந்த மருந்தாக திகழ்கிறது. அந்த பல்வலி, சொத்தப்பல் இருக்கிற இடத்துல இந்த கிராம்பு எண்ணெயை சும்மா துளிப்போ தொட்டு அந்த இடத்துல வச்சாலே ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஜீரண கோளாறுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த கிராம்பானது மிகவும் பயனுள்ளதாக திகழ்கிறது. ஒரு சிலருக்கு வந்து இந்த வாமிட் வாந்தி வரும். அது மாதிரி வாந்தி வரவங்க இந்த கிராம்பை எடுத்து நல்லா தூள் செய்து அந்த தூளை வந்து சிறிதளவு தேனோட வச்சு நல்லா குழச்சி அதை ஒரு ரெண்டு மூணு நேரம் சாப்பிட்டாங்கனாலே அந்த வாந்தி வர்றது வந்து கண்டிப்பாக நின்றுவிடும். ஒரு சிலருக்கு வந்து இந்த தலைவலி வந்து அடிக்கடி வரும். இந்த தலைவலி வரவங்களுக்கு இந்த கிராம்பானது ஒரு மிக முக்கிய மருந்தாக திகழ்கிறது. என்னென்னா, சாதாரணமாக இந்த கொஞ்சம் கிராம்பு, அதில் வந்து சிறிதளவு உப்பு, சிறிதளவு பால் விட்டு அதை நல்லா மை போல் நல்லா அரைச்சி அந்த பசையை வந்து ஒரு வெள்ளை துணியில் வந்து தடவி அப்படியே அந்த நெத்தியில் வந்து நீங்கள் பத்து போட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தலைவலியானது மிக விரைவால் குணமாவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. தலையில் உள்ள நீரை வந்து இந்த உப்பானது உறிஞ்சி விடுகிறது. அந்த உப்பு வந்து உறிஞ்சிற உப்பு வந்து அந்த நீரை உறிஞ்சிறதுனால அந்த தலை பாரத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. இந்த கிராம்பில் உள்ள வேதிப்பொருளானது ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய நுரையீரல் புற்றுநோயை வந்து தடுப்பதாக ஒரு சில ஆய்வுகளில் தெரிவிச்சிருக்காங்க. நம்மளுடைய இரத்த ஓட்டத்தை வந்து முறைப்படுத்த இந்த கிராம்பானது ரொம்ப ரொம்ப பயன்படுகிறது. உடல் சூட்டை வந்து சமப்படுத்துறதுக்கும் இந்த கிராம்பு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த கிராம்பு மற்றும் அந்த கிராம்பு எண்ணெய் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியாக்களை வந்து எதிர்த்து போராடி அழிக்கக்கூடிய வாய்ப்பு இதற்கு உண்டு. நம்மளுடைய வயிறு மற்றும் பற்களில் உள்ள பாக்டீரியாக்களை வெளியேற்றுவதற்கு இந்த கிராம்பு எண்ணெயானது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக திகழ்கிறது. காலரா நோயை வந்து குணப்படுத்துவதற்கு இந்த கிராம்பு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக திகழ்கிறது. ஒரு பத்து கிராம்பு எடுத்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியோ அல்லது மூணு லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த கிராம்பை எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி நம்ம குடிச்சிட்டு வந்தாலே அந்த காலரா நோயானது மிக விரைவில் குணமாவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதாக நமது முன்னோர்கள் அன்றைய காலத்திலே தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த கிராம்பில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த கிராம்பு பயன்படுத்துறதுனால ஒரு சில தீமைகளும் இருக்குது. அப்படி என்ன அந்த தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த கிராம்பை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய இரத்தமானது மெலியும், கண் எரிச்சல் வந்து அதிகரிக்கும், ஒவ்வாமை அதாப்படுது நம்மளுக்கு அந்த கிராம்பு ஆனது சேராமல் இந்த தோள்களில் வந்து சில ஒரு சில ஒவ்வாமை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கல்லீரலை வந்து ஒரு சில பாதிப்புகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கர்ப்ப காலத்தில் இதை பெண்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அதிகப்படியாக இதை நம்ம உட்கொண்டு வந்தால் இது வந்து விஷமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய அறிவுரை பெற்று அவர்களிடம் இதை கேட்டறிந்து அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் இந்த மருத்துவத்தை பயன்படுத்தலாம். என்ன நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.